ம்.
ஏய், என்னடா காலையில வந்து நிக்கிறீங்க? என்ன விஷயம்?
உங்ககிட்ட சண்டை போட வந்திருக்கோம். ஆமா,
சண்டையா?
ஏண்டா, உன்னை நாங்கள் எங்களுடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டாக தானே நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா.
நீ இப்படி ஏமாத்துவேன்னு நாங்க நினைக்கல.
என்ன விஷயம்னு சொல்லாமையே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணுற ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கு. எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நீ?
என்ன என்ன சிரிப்பு? எங்களை பார்த்தா சிரிக்கிற மாதிரியா இருக்கு.
இல்லடா, அது இதெல்லாம் யார் சொன்னாங்க?
யார் சொன்னா என்ன விஷயம் உண்மையா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
நடந்தது இதாண்டா. விஸ்வநாதன் சார் ஒரு போட்டோ அம்மாட்ட கொடுத்து, இந்த பொண்ணை உங்க பையனுக்கு பார்த்துருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, முடிச்சிடலான்னு சொன்னாரு. அம்மாவுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. போட்டோவை பாருன்னு என்னை வற்புறுத்தினாங்க. நான் முடியாதுன்னுட்டேன்.
ஏன்?
அம்மா பேச்சை மீறி நான் எதுவும் செய்யறதுல இருந்தா உங்க எல்லாருக்கும் தெரியும்.